அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பின்னர் இரண்டாவதாக தனித்த உள்ளமையில் அயராது பயிற்சிகள் செய்க. உலூவின் நிபந்தனைகள் எதுவுமின்றி கலிமா தய்யிபாவின் முக்கிய கருத்து அதுவாகும். நீர் உலு செய்தவராக இப்பயிற்சியை செய்வீரானால் அது மிகவும் மேலானதாகும். முராகபாவிலே ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சொந்தப்படுத்திக் கொள்ள வேண்டியதும் இல்லை. முராகபாவிலே புகுவதிலும் வெளியாவதிலும் தன்னை பேணிக் கொள்தலன்றி ஒரு நேரம் குறிப்பிடல் அவசியமில்லை. கலிமத்துத் தய்யிபாவின் எழுத்துக்களை பேணுதலும் அவசியம் இல்லை. எனினும் கருத்தை மட்டுமே தவிர நீர் எதையும் பேண வேண்டாம். நின்றாலும் இருந்தாலும் நடந்தாலும் படுத்தாலும் அசைந்தாலும் ஒடுங்கியிருந்தாலும் நீர் குடித்தாலும் உண்டாலும் முதலாம் எல்லா நிலைமையிலும் முராகபாவிலேயே நிலையாயிருத்தல் வேண்டும். முராகபாவின் பாதையாவது முதலில் தான் என்னும் அகந்தையை இல்லாததாக்கிவிட அழித்துவிடலாகும். உமது தத்துவம் இன்னும் உமது உள்ளமை ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவாகிய ஹக்கல்லாததாயிருப்பதே யான் எனும் அகந்தையின் கருத்தாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கமளித்த அவர்களின் அனுப்பப்பட்ட பரிசு எனும் நூலிலிருந்து.